சாய் சொல்வாக்கு. ஓம் சாய்ராம். ஒரு சொத்து வாங்கலாம் என்று பேராவலாக தேடிக்கொண்டிருக்கும் என் பெருஞ்செல்வமே, ஆம் குழந்தாய், உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. அதற்கான முன்னெடுப்புகளை தொடங்கு. அச்சொத்திற்கான தாய்ப்பத்திரத்தை கவனமாக ஆராய்ந்து பார். சட்ட ரீதியான அத்தனை பத்திரங்களையும் சரிபார்த்துவிடு. முன்பணம் கொடுப்பதற்கு முன் வழக்குரைஞரிடம் ஒப்புதல் பெறுவதை மறந்து விடாதே. தங்கமே, நீ நினைத்த சொத்து உன் கைக்கு வரப்போகிறது. அங்கே உனக்கு மகிழ்ச்சி மற்றும் நிம்மதி மட்டுமே கிடைக்கும். பத்திரங்களை முடித்துவிட்டு பத்திரமாக என்னை தேடி வரும் காலம் பக்கத்தில் வந்துவிட்டது. இனி நீ தொட்டதெல்லாம் துலங்கும், விட்டதெல்லாம் உன்னை தேடி மீண்டும் வரும். ஆனால் நீ செய்யும் ஒவ்வொரு விஷயத்தையும் பதற்றமின்றி செய் என் தங்கமே. பதறாத காரியம் என்றும் சிதறாது. இது என் சத்திய வாக்கு. இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.